அம்மா கூட பிறந்தவங்க அத்தனை பேரும் இன்னும் ஆண்டவர் அறியாதவங்களா தான் இருக்கிறாங்க. ஆனால் கர்த்தர் என்னை தெரிந்து கொண்டார். நான் படித்தது கேத்தலிக் ஸ்கூல். அங்கே ஒரு சிஸ்டர் இருந்தாங்க. எப்போ கிளாஸில் வந்தால் மோட்சமா நரகமானு பேசுவாங்க. சின்ன குட்டி பிள்ளையா இருக்கும்போது ஒரு நாள் அவங்கள போய் பார்த்து கேட்டேன், மோட்சத்துக்கு போனால் எங்கே எப்படி போகணும்னு. சும்மா ஏதோ கருங்கலுக்கு போகிற வழி கேட்ட மாதிரி கேட்டேன். அவங்க சொன்னாங்க, மோட்சத்துக்கு போனால் இயேசு சொன்னார் நானே வழி. இயேசுவா? அவ்வளோதான். எங்கள் தாத்தா தொடப்பு குச்சி எடுத்துருவார். நான் இந்துவா பிறந்தோம், இந்துவா சாகணும். சின்ன பிள்ளையிலே ராமாயணம், பஸ்ஸில் ட்ராவல் பண்ண ராமாயணம் நான் சொல்லணும். அப்படி தான் நான் பழக்கப்பட்டிருந்தேன். என்னை கேட்டுக்கொண்டு கர்த்தருடைய பிள்ளைய. ஆனால் எனக்குள்ள ஒரு விதையை விதைச்சது ஒரு கத்தோலிக்க சகோதரி. நான் மோட்சத்துக்கு போகணுன்னு, இயேசுவே வழி, அவர் எல்லாமே வேற வழி இல்லை, அவரே நீ ஏற்றுக்கொள்ளணும்னு. ஃபுல் காஸ்பல் சர்ச்சில் இருக்கவங்க கன்வென்ஷனுக்கு ஞானஸ்தானத்துக்கு ரோட்டில் போவாங்க. கண்ணாடி ஓட்ட வழியாக பார்ப்பேன். என்னை ஃபுல் காஸ்பல் சர்ச்சிலே பிரசங்கம் பண்ற ஆளா கர்த்தர் என்னை மாற்றி இருக்கிறாரு. பிரியமான கர்த்தருடைய பிள்ளை, அன்றிலிருந்து என் வாழ்க்கையில் ஒரு கேள்வி, இன்று நான் மரித்தால் நான் எங்கே போவேன்? மோட்சமா நரகமா? மோட்சமா நரகமா? எங்க ஒரு கேள்வி. என் கூட படிச்ச பிள்ளைகளாம் சொல்லுவாங்க, மோட்ச நரகம் பாட்டி கதடி, நம்ம ஜாலியா இருக்கணும், தலையில நிறைய பூ வைக்கணும், கல்கண்டு குமுதம் படிக்கணும், சினிமா பார்க்கணும், கிளாஸ்ல ஃபர்ஸ்டா வரணும். கிளாஸ்ல ஃபர்ஸ்ட்டு, மேகசின்ல என் போட்டோ வரும், ஓட்டப்பந்தயத்தில் ஃபர்ஸ்ட்டு, பேச்சு போட்டியில் ஃபர்ஸ்ட்டு, நடனம் ஆடுறது கலெக்டர் வந்தால் என்ன தான் கூட்டிகிட்டு போவாங்க டான்ஸ் ஆடுறதுக்கு. எல்லாத்துலேயும் ஃபர்ஸ்ட்ல ஃபர்ஸ்ட்டு. எனக்கு இதயத்தில் ஒஸ்ட்டில் ஒஸ்ட் இருந்தது. இன்றைக்கு நீ மரித்தா நீ எங்கே போவாய் என்கிற ஒரு கேள்வி. எங்கள் அப்பா அந்த பெருஞ்சாண்டி டேம்ல அவருக்கு பேர் இருக்கும். எங்கள் அப்பா பேர் எழுதி போட்டிருக்காங்க பாருங்க. அந்த பெருஞ்சாண்டி டேம் கட்டினதுல அவரும் ஒரு ஆள் தான். அவர் ரொம்ப நல்லவர், காந்தி மாதிரி. எலக்ட்ரிக் கனெக்ஷன் கொடுக்கறதுக்கு யாராவது லஞ்சம் கொடுத்தா வாங்க மாட்டார். அப்பவுமே மோட்டார் பைக் ஒரு நாள் நிறைய வருஷத்துக்கு முன்னாலே உண்மையா இருந்தார். ஒரு நாள் எங்க அப்பா செத்துட்டாரு. கேத்தலிக் சிஸ்டர் போய் கேட்டேன், எங்க அப்பா எங்க இருக்கிறான்னு. அவங்க சொன்னாங்க, சாகாத புழு உள்ள உலகத்துல அவ்வியாத நெருப்புல உங்க அப்பா இருக்கிறாரு, அதுக்கு பேர் நரகம். சிஸ்டர், எங்க அப்பா நல்லவர், நல்லவங்க நரகத்துக்கு போவாங்களா? அது எனக்கு தெரியாது. இயேசுதான் வழி. இந்த வழியாய் வந்தவர்கள் அவர்கள் இயேசுவை வழியாய் வந்தவர்கள் பரலோகத்திற்கு போவார்கள் என்று சின்ன சிம்பிள் சூஷி அவங்க சொல்லி தந்தாங்க. பிரியமான கர்த்தருடைய பிள்ளையா, கண்ணீரா வடிச்சேன். நான் ஒரு நாள் நரகத்துக்கு போறேன், எங்க அப்பாவும் நரகத்துக்கு போறாரு. படிச்சு ஒரு பிரயோஜனம் இல்லை, நடனமாடி ஒரு பிரயோஜனம் இல்லை, தலை நிறைய மல்லிப்பூ வச்சு ஒரு பிரயோஜனம் இல்லை, ஏதுமே பிரயோஜனம் இல்லை. நான் அழுகிற ஒரு பொண்ணாக தான் இருந்தேன். அப்பதான் காட்டாத்துறையில தாமஸ் பாஸ்டர் இருக்கார். அவங்க தங்கச்சி சோபனா, அவங்க இந்த சர்ச்சில் ரொம்ப முக்கியமான ஒரு ஆள். கேனாஸ் நாட்டு கேனாஸ் நாட்டு. நான் உங்களுக்கு சொல்றேன், இப்போ நான் அமெரிக்காவில் பண்ற பெரிய பெஸ்ட் பிரசங்கம் கேட்கிறேன், அதை விட பெஸ்டா நீங்க கைத்தட்ட ரெடியா இருக்கணும். அந்த கேனாஸ் ஐயா பிரசங்கம் பண்ணுவார். கைத்தட்டி இருக்கலாம்ல. அவரு வயசான காலத்துல மேடையில ஏறினா ஆவியின் கனி பற்றி தான் பேசுவார். இன்னும் எனக்கு ஞாபகம் இருக்கு, ஆவியின் கனி பற்றி தான் பேசுவார். அவங்க அந்த பிரசங்கத்தை கேட்கறதுக்கு ஆவலோட ஓடி வருவாங்க. ரொம்ப ஆத்துமாதாய பணியாளர்களா மாறினாங்க. ஒரு நாள் என்கிட்ட சொன்னாங்க, பத்மா நீ அழாத, சந்தோஷமா இருக்குன்னா படம் பார்த்தா போதும், நீ படம் பார்க்க வரியான்னு. ஐயோ எங்க அப்பா செத்துட்டாரு, எங்க தாத்தா வெளியே விட மாட்டாரு, நான் எப்படி படம் பார்க்க வருவேன்னு. அவன் சொன்னா, காசே தேவையில்லை, நீ வா, நான் உன்னை கூட்டிட்டு போறேன்னு. எங்க கூட்டிட்டு வந்தாங்க தெரியுமா? கைத்தட்டு ரெடியா இருங்க, LMS campus கூட்டிட்டு வந்தாங்க. அகஸ்டின் பீட்டர்னு ஒரு வயசான தாத்தா பாஸ்டர் இருந்தார். பழைய ஒரு ப்ரொஜெக்டர் வச்சு படம் காட்டுவார். மூவி ஆரம்பிச்சிட்டு இயேசு சிலுவையில மறிக்கிற காட்சி வந்தா கத்தி நான் அழுறேன். ஏன் அழுறேன்னு எனக்கு தெரியாது, சத்தமா நான் அழுறேன். அந்த ப்ரொஜெக்டர் நிறுத்திக்கிட்டு அந்த அகஸ்டின் பீட்டர் ஐயா நான் இருந்த பக்கம் கையை நீட்டி, தங்கச்சிமா மோட்சத்துக்கு போறதுக்கு ஆசையா? சிலுவைதாம்மா வழி. இந்த பாரு சிலுவையில எப்படி அடிக்கப்பட்டாரு, நம்முடைய பாவங்களுக்காக அடிக்கப்பட்டார், நமக்காக நொறுக்கப்பட்டாரு. அவரை நீ ஏற்றுக்கொண்டால் உன்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும், பரலோகம் உனக்கு சொந்தமாகும் அழைப்பு கொடுத்தாரு. இங்க கை தூக்கல பாத்தீங்களா, என்ன குடிப்பீங்கன்னு. அது மாதிரி யாருமே கை தூக்கல. ஆனா எனக்கு ரெண்டு கை மேல போச்சு, ஏன் போச்சுன்னு தெரியாது. மீட்டிங் முடிஞ்சு நான் அவர்கிட்ட போனேன், அழுதேன், என் வாழ்க்கை இயேசுக்கு ஒப்பு கொடுத்தேன். வீட்டுக்கு ஓடி வந்தேன். எங்க அம்மா கேட்டாங்க, எங்கிருந்து நீ வர்றேன்னு. நான் சொன்னேன், கல்வாரியிலிருந்து வர்றேன்னு. கல்வாரியா? எங்க அம்மா கருங்கல் கிட்ட இருக்குன்னு நடிச்சிருப்பாங்க போலுக்கு. அவங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது. முற்றிலுமா என் வாழ்க்கையை நான் ஒப்பு கொடுத்தேன். உண்மையான கன்வர்ஷன். அம்மாட்ட சொன்ன, நான் ஏசப்பா பிள்ளைய நான் மாறிட்டேன். எங்க அம்மா அழுதாங்க, தாத்தா உன்னை போட்டு அடிப்பாரு, நீ ஏன் நீ மாறின? எனக்குமா நான் காண்டது நான் கேட்டது என்னால மறுதளிக்க முடியாது. நீங்க இயேசு பிள்ளையா நான் மாறிட்டேன். பைபிள் படிக்க ஆரம்பிச்சேன், ஜெபிக்க ஆரம்பிச்சேன்.